கோவை போத்தனூர் சாலையில் அரேபியன் டெசர்ட்ஸ் வகை உணவுகளுக்கான மெல்ஃபான் துவக்கம். புதிய மெல்ஃபான் கிளையை AKS நிறுவனங்களின் தலைவர் சுல்தான் அமீர் திறந்து வைத்தார். சவுதி அரேபியா, துபாய் போன்ற வளைகுடா நாடுகளில் உள்ள அரேபியன் வகை உணவுகளை உணவு பிரியர்கள் ஆர்வமுடன் ருசித்து வருகின்றனர். அந்த வகையில் அரேபியன் வகை டெசர்ட் உணவுகள் விற்பனையில் முன்னணி நிறுவனமான மெல்ஃபன் கோவையில் தனது விற்பனை மையங்களை துவக்கி வருகின்றனர். ஐஸ்கிரீமுடன் இணைந்து பல்வேறு சுவைகளில் வழங்கப்படும் மெல்ஃபன் டெசர்ட் இனிப்பு விற்பனை தற்போது கோவையில் சூடுபிடித்து வருகிறது. இந்நிலையில் மெல்ஃபன் கோவையில் தனது புதிய விற்பனை கிளை போத்தனூர் சாலையில் உள்ள சங்கமம் திருமண மண்டபம் அருகே துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான துவக்க விழா மெல்ஃபன் கிளை உரிமையாளர்கள் சுகைல் அகமத், ஜாசித் அகமத் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக AKS நிறுவனங்களின் தலைவர் சுல்தான் அமீர் கலந்து கொண்டு புதிய மெல்ஃபன் கிளையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் முதல் விற்பனையை ஹாஜி இனாயத்துல்லாக் துவக்கி வைக்க, MMK தலைமை பொருளாளர் ஹாஜி உமர், திமுக மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் ஆகியோர் முதல் விற்பனையை பெற்றுக் கொண்டனர். விழாவில் கௌரவ அழைப்பாளர்களாக ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சிவகணேஷ், 86வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அகமது ஹபீர், ஜமாத்தே இ இஸ்லாமிக் ஹிந்த் செயலாளர் அப்துல் ஹக்கீம், கோவை மாவட்ட ஹாஜி அப்துல் ரஹீம் ஹஸ்ரத், மாலிக் ஹஸ்ரத், அப்துல் ரஹ்மான் ஹஸ்ரத், ஆயுப் ஹஸ்ரத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் தஸ்மல், அப்சத், பைசல், சபீர் அலி, முஸ்தபா, இஸ்மாயில், நாகூர், மீரான், ஹாசா, முகமது, முகமது யாசின், சர்புதீன், அமீர் அப்பாஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மெல்பான் சார்பில் எல்லாத்தையும் இன்றைக்கி சண்டே 30th November எல்லாத்தையும் welcome பண்ணுறேன் மெல்பர்ன் சார்பில். இது ஒரு எஜிப்தியன் டெசர்ட், வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ். இப்போ நம்ம இந்தியாலேயும் வந்துருச்சு. அதுவும் கோயம்புத்தூரில் ஃபஸ்ட்டாக நம்ம தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லோரும் வாங்க. நமக்கு இந்த டிஷ்ஷு நேமே வந்துட்டு உங்களுக்கு புதுசாக இருக்கும். கஸ்டூட்டா, சலங்காட்டியா, லபான் டிலைட் கேக், இந்த மாதிரி அம்பல்லின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து எஜிப்தியன் டெசர்ட். உங்களுக்காக, அதுவும் மக்களுக்காக, நம்மளுக்கு உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா டெசர்ட்டையுமே வந்து இங்கே கொண்டு வரணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அதில் இது நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கோயம்புத்தூரில் எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் என்னோடய சொந்த ஊரில் ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த பெருமையை நான் மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான். த்ரூ அவுட் இந்தியா கொண்டு வரணுங்கிறது தான் எங்களோட டார்கெட். அது கண்டிப்பாக நம்ம நிறைவேற்றுவோம். இது அதோட first step. Big thanks to Melbourne. இதுக்கான சப்போர்ட் பண்ண மிஸ்டர் குஞ்சன், அப்புறம் தஜ்மல், இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நான் இந்த டைமில் thanks சொல்கிறேன். அதுவும் என் ஃபேமிலி, என் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சப்போர்ட்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த டைமில் நான் thanks சொல்ல விரும்புகிறேன். Welcome you all.
சலங்காட்டியா, கஸ்டூட்டா, அம்பல்லி, ஹப்பா கேக், லபான் டிலைட், இந்த மாதிரி வேரியஸ் ஐட்டம்ஸ் நமக்கு இருக்குது. இந்த மாதிரி
ഇനിയും ഇനി വരാനുണ്ട്.
இனி எல்லாமே வந்து அப்கமிங் டேஸில் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இதில் மட்டுமே நம்ம நிற்க போகிறதில்ல. இன்னும் மேலும் மேலும் வளர்ந்துட்டே தான் போக போகிறோம். இன்னும் மேலும் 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 உலகத்தில் இருக்கிற எல்லா டெசர்ட்டுமே வந்து நம்ம லான்ச் பண்ணுவோம். அது மெல்பான் சார்பில் கண்டிப்பாக.
ஓப்பனிங் செரமிக்கு ஏதாவது ஆஃபர்ஸ் ஏதாவது போயிட்டு இருக்கு ஓப்பனிங்?
கண்டிப்பாக வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஓப்பனிங் சார்பில் நம்மளுக்கு லபான் டிலைட்டில் ஸ்பெஷல் ஆஃபராக 10% தரோம்.
இது எது ஆன்லைனில் இருக்காங்க சார்?
ஆன்லைனில் இன்னுமே நம்ம ஸ்விக்கி, ஜொமேட்டோவில் இன்னும் ஆட் பண்ணல. கண்டிப்பாக சீக்கிரம் வருவோம் சூன்.
சார், கடை எங்கே இருக்குது, என்ன அட்ரஸ் எல்லாம் சொல்லுங்க.
கடை வந்து போத்தனூர் மெயின் ரோட்லேயே இருக்குது. அதுவும் சங்கமம் மஹால், நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு கல்யாண மண்டபம், அதுக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து வந்திருக்கோம்.
சார், இது ஐஸ்கிரீமா இல்லை கேக்கா இல்லை எல்லாம் மிக்ஸ் பண்ணி வர?
இது வந்து ஒரு எஜிப்தியன் டெசர்ட்டு. இது கண்டிப்பாக வந்து ஐஸ்கிரீம் சாட்லேயும் வராது, நம்மளுக்கு இதில் ஸ்வீட் சாட்லேயும் வராது. நீங்கள் வந்து கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
காஸ்ட் வைஸ் எந்த இடத்துல இருக்க போகுது?
காஸ்ட் வைஸ் தான் இது நம்மளுக்கு சிங்கிள் பர்சன் சாப்பிட்ற குவான்டிட்டியில் நம்ம கொடுக்கறதில்ல. கண்டிப்பாக ஒன்று வாங்கினா கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு ஃபேமிலி சாப்பிட்ற ஒரு குவான்டிட்டியில் நம்ம கொடுக்குறோம்.
என்ன ரேட்லேருந்து என்ன ரேட் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது?
ஆல்மோஸ்ட் 200 ஸ்டார்டிங்கில் இருந்து ஆல்மோஸ்ட் 300 வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது.
Okay sir, okay.